வணக்கம் நண்பர்களே! கோலிவுட்டின் பாக்ஸ் ஆபீஸ் கிங் நம்ம தளபதி விஜயின் சினிமா பயணம் சாதாரணமா ஆரம்பிக்கல. ஆனா இன்னைக்கு அவர் தொட்ட உயரமும் அவரோட வசூல் சாதனையும் வேற லெவல். Movie Voice Tamil சேனல்ல இன்னைக்கு நாம தளபதி விஜயின் கரியர்ல மிகப்பெரிய வெற்றியை பெற்ற பத்து பிளாக் பஸ்டர் படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். நம்பர் ஒன், பூவே உனக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. விஜய ஒரு ஹீரோவா மட்டும் இல்லாம எல்லா குடும்பங்களுக்கும் பிடிச்ச ஒரு நடிகரா மாத்தின படம் இதுதான். விக்ரமன் சாரோட இந்த படம் விஜய்க்கு முதல் மிகப்பெரிய பிரேக் கொடுத்தது. அடுத்து காதலுக்கு மரியாதை. லவ்வர் பாய் விஜய தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்த படம். இந்த படத்துக்காக அவர் சிறந்த நடிகருக்கான மாநில விருதையும் வாங்கினாரு. துள்ளாத மனமும் துள்ளும். இந்த படம் விஜயின் கரியர்ல மிகச்சிறந்த எமோஷனல் மூவின்னா அது இதுதான். கேரளாவுல விஜய்க்குன்னு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் உருவாக இதுதான் ஆரம்ப புள்ளி. திருமலை. லவ்வர் பாயா இருந்த விஜய ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ஹீரோவா ரீபான் பண்ண படம். இதிலிருந்து தான் தளபதியோட புதிய அதிரடி பயணம் தொடங்குச்சு. கில்லி. தமிழ் சினிமாவோட ட்ரெண்ட் செட்டர். சரவணவேலு கேரக்டரும் அந்த கபடி மேட்சும் இன்னைக்கும் நம்மள மெய்சிலிருக்க வைக்கும். வசூல்ல அப்போதைய எல்லா சாதனைகளையும் முறியடிச்ச படம் இது. துப்பாக்கி. இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் விஜய் கூட்டணியில உருவான இந்த படம் விஜயை ஸ்டைலிஷ் ஆக்ஷன் ஹீரோவா காட்டுச்சு. முதல் முறையா நூறு கோடி கிளப்ல விஜய் இணைஞ்சது இந்த படம் மூலமா தான். கத்தி. ஒரு கமர்ஷியல் படத்துல எப்படி ஒரு சமூக கருத்தை அழுத்தமா சொல்ல முடியும்னு நிரூபிச்ச படம். ஜீவானந்தம், கதிர்வேலன்னு ரெண்டு கேரக்டர்லையும் விஜய் மிரட்டியிருப்பாரு. தெறி. அட்லி விஜய் கூட்டணியின் முதல் வெற்றி. ஒரு அப்பாவாகவும் நேர்மையான போலீஸ் அதிகாரியாகவும் விஜய் தன்னோட நடிப்பால எல்லாரையும் கவர்ந்த படம். மெர்சல். மூன்று வேடங்களில் விஜய் அசத்திய படம். மேஜிக் மேன், டாக்டர், தளபதின்னு மூணுமே வேற லெவல். இந்த படம் இருநூறு கோடிக்கும் மேல வசூல் செஞ்சு சாதனை படைச்சது. லியோ. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல எல்சியூவோட ஒரு பகுதியா வந்த இந்த படம் விஜயின் மார்க்கெட்டை உலக அளவுல உயர்த்தியது. வசூல்ல அறுநூறு கோடியை தாண்டி மிகப்பெரிய சாதனை பண்ணுச்சு. இந்த பத்து படங்கள்ல உங்களோட ஆல் டைம் ஃபேவரட் எது? அது மட்டும் இல்லாம தளபதி விஜயோட அடுத்த படமான ஜனநாயகன் மற்றும் அவரோட அரசியல் வருகையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் Movie Voice Tamil.